அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது என்னன்னாக்கா, பிரிந்த கணவன் மனைவி வசியம். இது யார் யாரெல்லாம் வந்து செய்யலாம்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, பிரிந்த கணவன் மனைவி செய்யலாம். அப்படி இல்லைனாக்கா பிரிந்த காதலன் காதலி வந்து செய்யலாம். இல்லைனாக்கா இந்த ஒன் சைட் லவ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களும் வந்து செய்யலாம். சரிங்களா? இதை பற்றி தாங்க இந்த வீடியோ தொகுப்பில் முழுமையாக வந்து கொடுத்துருக்கோம். தயவு செஞ்சு வீடியோவை முழுமையாக வந்து பாருங்கள். அப்போ தான் நாங்கள் என்ன சொல்ல வரோன்றது உங்களுக்கு முழுமையாக வந்து புரியும். இன்னும் நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற வீடியோ தொகுப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரிங்களா? நீங்கள் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும்தான் நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற மிகப்பெரிய ஆதரவு. சரிங்களா? இப்போது நம்ம வீடியோக்குள்ளே வந்து போகலாங்க. அதாவது ஒரு சின்ன கருத்து வேறுபாடாக இருந்தால் கூட கணவன் மனைவி பிரிஞ்சிட்டு இருப்பாங்க, காதலன் காதலி வந்து பிரிஞ்சிருப்பாங்க. சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னாக்கா வந்துட்டு ஒரு ஒன் சைட் லவ்வாக வந்து ரொம்ப நாளாக வந்து பண்ணிகிட்ருக்கேன் சாமி, இந்த பையன் வந்து என்னை திரும்பி கூட பார்க்க மாட்டேன்றான், இந்த பொண்ணு வந்து என்னை திரும்பி கூட வந்து பார்க்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்க வந்துட்டு இந்த வீடியோவை வந்துட்டு முழுமையாக வந்து பார்த்து இந்த விஷயத்தை வந்து பண்ணலாம். இருபத்தி ஒரு நாள், சரிங்களா? கரெக்டாக வந்து இருபத்தி ஒரு நாளில் வந்து சக்ஸஸ் ஆகிடும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சே நாளில் வந்து சக்ஸஸ் ஆகுது. ஒரு சிலருக்கு ஏழு நாள், பதினோரு நாள், இருபத்தி ஒரு நாள், அதாவது அதிகபட்சமாக வந்து இருபத்தி ஒரு நாள். இதையே வந்து பார்த்தீங்கன்னாக்கா யார் வேணாலும் வந்து செய்யலாம். சரிங்களா? இதுக்கு வந்துட்டு எந்த விதமான மந்திரமும் வந்து கிடையாது. உங்ககிட்ட வந்துட்டு போஜ் பத்ரா பேப்பரும் குங்குமப்பூவும் இருந்தாக்கா மட்டும் வந்து போதும். சரிங்களா? அது எப்படி பண்ணுறது அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது ஒரு நல்ல வந்து ஒரு வெள்ளிக்கிழமை, சரிங்களா? வெள்ளிக்கிழமையில் ஒன்று நைட்டு வந்து பண்ணுங்கள். அதாவது பன்னெண்டு மணிக்கு, பன்னெண்டு ஒன்றானாக்கா அது அடுத்த நாள். சரிங்களா? அந்த நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா பகல் பன்னெண்டு மணிக்கு வந்து பண்ணுங்கள். நீங்கள் இந்த பேப்பரை புதைக்கிற நேரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிர ஓரையாக வந்து இருக்கணும். சரிங்களா? வெள்ளிக்கிழமை வருது பார்த்தீங்களா, சுக்கிர ஓரை, அந்த ஓரையாக வந்து இருக்கணும். இதையை மட்டும் நல்லா வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போது இந்த எந்திரத்தை வந்து படத்தில் வந்து கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, இதுதாங்க வந்து எந்திரம். இந்த எந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு போஜ் பத்ரா பேப்பரில் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கங்க. நான் நிறைய வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன், இந்த போஜ் பத்ரான்றது அவ்வளோ சக்தி வாய்ந்த வந்து ஒரு பேப்பரு. இது வந்து நீங்கள் அமேசானு, ஃப்ளிப்கார்ட்டில் வந்து வாங்கிக்கலாம். ஏன்னா வந்து இப்போ வே எந்த விதமான நாட்டு மருந்து கடையிலையும் இந்த பேப்பர் வந்து கிடைக்கிறது இல்லை. எந்த விதமான பூஜை சாமான் விற்கிற கடையிலையும் இந்த பேப்பர் வந்து கிடைக்கிறது இல்லை. சரிங்களா? அதனால் வந்துட்டு நீங்கள் அமேசானு, ஃப்ளிப்கார்ட் அது மாதிரி வந்து ஒரு ஆன்லைனில் நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? இப்போது இதை வந்து எப்படி எழுதணும் அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு வந்துட்டு ரைட் ஹேண்ட் சைட்லேருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து எழுதணும். சரிங்களா? அதாவது உங்களோட வலது பக்கமாக வந்து ஆரம்பித்து இடது பக்கமாக வந்து முடிக்கணும். குங்குமப்பூ எடுத்துக்கங்க, ஒரு ஐம்பது கிராமோ ஒரு நூறு கிராமோ எடுத்துக்கங்க. அதில் வந்து குங் கொஞ்சமாக வந்துட்டு பன்னீர் வந்து கலந்துக்குங்க. சரிங்களா? அந்த பன்னீர் வந்து கலந்துக்கினீங்கனாக்கா உங்களுக்கு வந்து சிகப்பு பச்சை அந்த கலரில் வந்துட்டு அந்த அந்த ஒரு அந்த மாதிரியான ஒரு கலரில் வந்துட்டு உங்களுக்கு அந்த மை வந்து தயாராகும். சரிங்களா? குங்குமப்பூ வந்து கலந்தீங்கனாக்கா இந்த மாதிரி கலரில் வந்து தயாராகும். ரொம்ப வந்து தண்ணியாக வந்து கலக்கிடாதீங்க, மை மாதிரி வந்து கலக்கிங்க. அந்த மை மாதிரி வந்து கலக்கிட்டீங்கனாக்கா செகண்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எழுத வேண்டிய குச்சி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று மாதுளம் பழம் குச்சியால் எழுதலாம், இல்லைனாக்கா மல்லிகைப்பூ குச்சால் வந்து எழுதலாம். எழுதிக்கின்னு ஃபஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் அந்த எழுநூற்றி எண்பத்தி ஆறு அப்படின்ற நம்பரை வந்து நீங்கள் போட்டுக்குங்க. சரிங்களா? அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த நடுவில் வந்து பெண், அதாவது பெயர், அவங்களோட தாயாரோட பெயரோட வந்து சேர்த்து வந்து எழுதணும். அது பெண்ணோட பெயராக இருந்தாக்கா அவங்க அம்மா பேர், ஆணோட பெயராக இருந்தாக்கா அவங்க அம்மா பேர் சேர்த்து வந்து எழுதிட்டு இதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா தீப தூபங்கள்லாம் வந்து காட்டிக்கிறீங்க. அதாவது ஒரு ரெண்டு ஊதுபத்தி காட்டிக்கங்க, சாம்பிராணி புகை வந்து போடுங்க. சரிங்களா? ஒரு நல்லா வந்து ஒரு மனசார வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் இவங்க வந்து எனக்கு வசியமாகணும், இவங்க வந்து எனக்கு வசியமாகணும்னு சொல்லி வேண்டிக்கின்னு இதை வந்து என்ன பண்ணுறீங்கனாக்கா வெள்ளை கலர் நூலால் இந்த பேப்பரை வந்து சுற்றிக்கிங்க. நல்லா வந்துட்டு நல்லா உருட்டிக்கின்னு சுற்றிக்கின்னு உங்கள் வீட்டு எதிர்க்க புதைச்சிடுங்க.